திருவள்ளூர் மாவட்டம் செங்குன்றம் அருகே உள்ள புழல் பகுதியில் 212 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது மத்திய சிறை. 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட இந்த சிறையில் 1250 சிறை கைதிகள், 1250 தண்டனை கைதிகள், 500 பெண்கள் என மொத்தம் 3000 கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த சிறையில் கர்நாடக மாநிலம் பெங்களூரைச் சேர்ந்த ஜெயந்தி என்ற 32 வயது பெண்மணி 2021ஆம் ஆண்டு திருட்டு வழக்கில் கைதாகி துரைப்பாக்கம் போலீசாரால் கைது செய்யப்பட்டு புழல் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். புழல் சிறையில் தண்டனை கைதிகளுக்கு 1, சிறை தடுப்பு கைதிகளுக்கு 2, பெண்களுக்கு 3 என வெவ்வேறு அறைகள் உள்ளது. இந்நிலையில் 13ஆம் தேதி காலையில் பெண் காவலர்கள் கனகலட்சுமி மற்றும் கோகிலா ஆகியோர் ஜெயந்தியை அழைத்து பார்வையாளர் அறையை சுத்தம் செய்வதற்கு உத்தரவிட்டனர். இதையடுத்து மாலையில் கைதிகளை கணக்கெடுக்கும் போது ஜெயந்தி காணாமல் போயிருந்தார். இதனால் பதறிப்போன காவலர்கள் சிறை முழுவதும் தேடி பார்த்த போதும் ஜெயந்தி மாயமானார். பார்வையாளர்கள் அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த ஜெயந்தி பிற்பகல் மதிய உணவு இடைவேளைக்கு பிறகு தப்பியோடியதாக சிறை நிர்வாகம் தரப்பில் கூறப்படுகிறது. ஆனால் சிறையில் 10 அடி உயரம் வரை அமைக்கப்பட்ட சுவரில் ஜெயந்தி எவ்வாறு ஏறினார்? கைதிக்கு காவலர்களே தப்பியோடுவதற்கு அனுமதி அளித்தனரா என்ற சந்தேகம் மக்களிடையே எழுந்துள்ளது. இது தொடர்பாக சிறையின் சிசிடிவி கேமராவை ஆராய்ந்த சிறை அதிகாரிகள் ஜெயந்தியை கண்காணிக்க தவறிய காவலர்கள் கனகலட்சுமி, கோகிலாவை பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டனர். இந்தியாவிலேயே அதிக பாதுகாப்பு கொண்ட சிறைகளில் ஒன்றான புழல் சிறையில் பெண் கைதி தப்பியோடிய சம்பவம் தமிழ்நாட்டில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.